இப்போ நம்ம அரைக்கீரையும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு Chops செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், அரைக்கீரை கட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது இவ்வளோ தேவைப்படாது. இதில் கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கையும் வேக வச்சு நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு பொடி மாஸ்க்கு செய்கிற மாதிரி நம்ம அதை தூளை ஊற்றி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10, பச்சை மிளகா ஒரு 2 அளவு. நான் இதில் வந்து கம்மியாக தான் செய்ய போகிறேன். அதனால் அளவு வந்து நான் செய்கிற அளவுக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. தேங்காவை ஒரு கால் இவ்வளோ தேவைப்படாது. இதில் கொஞ்சம் தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு அரைக்கீரை உருளைக்கிழங்கு Chops செய்ய போகிறோம். இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு செஞ்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கை வேக வச்சு பொடி மாஸ் மாதிரி பொடி பறித்து வச்சுக்கலாம். அரைக்கீரையும் நல்லா கால் கட்டு எடுத்து நல்லா தூள் தூளாக நெருக்கி வச்சுக்கலாம். வணக்கம், welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு அரைக்கீரையும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு Chops செய்ய போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் நான் வந்து செல்ஃபாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோ. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு கேமராமேன் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு. அதனால் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது முடிஞ்ச வரைக்கும் நல்லா காமிக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இது கடாய் பாருங்க, ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம ஆயில் விட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இது ஆயில் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. கடாய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா காமிக்கலாம் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு கடுகும் உளுந்தும் விட்டுக்கலாம், போட்டுக்கலாம். இதில் போட்டு நல்லா வெடிக்கட்டும். நல்லா தெரியுதுங்களா? கடுகு உளுந்தும் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா கடுகு வெடிக்கட்டும். இது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கீரை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். அது வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டியில் சேர்த்தோம்னாக்கா வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக நம்ம வீட்டு குழந்தைகள் நல்ல ஹெல்த்தியாக வளரணும். அந்த குழந்தைகளுக்காகவே நம்ம வந்து இதை வந்து நம்ம வெரைட்டியாக கொடுக்கறதுக்காக விரும்புகிறோம். இப்போது ஓரளவுக்கு கடுகு வெடிக்குது பாருங்கள். சவுண்டு கேட்குதா?
இப்போ கடுகு வெடித்த உடனே பச்சை மிளகாய் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், சேர்த்துருக்கேன். இது ஒரு 10 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நல்லா போட்ட உடனே நல்லா கருகியாச்சு. ஏன்னா வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடாக இருந்ததுனால வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம பாருங்கள் கீரையை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அட் the same time உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி நல்லா வச்சுருக்கோம். அப்புறமா பொடிச்சு போடணும். இப்போ கீரையை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு 2 கைப்பிடி கீரை, நம்ம இஷ்டம், கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலும் தப்பில்லை. நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். ஒரு நம்ம எப்படியும் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் அதுக்கு தேவையான உப்பு, இல்லைன்னா சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணுறதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு நம்ம விருப்பமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு இது கொஞ்சம் நல்லா வேகணும். அதுக்காக நம்ம இதை மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக விட்டுடலாம். இப்போ நம்ம கீரையை நல்லா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம். கீரை சூப்பராக வெந்திருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு இது வந்து கரெக்டாக காட்டுறேன் இருங்க. கீரை நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போதும், இல்லைன்னா காரமாயிடும். இப்போது இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பொடிச்சு இது மாதிரி தூள் தூளாக பண்ணி வச்சுருக்கு. இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இது ரெண்டையும் சேர்த்து நல்லா இப்போ உருளைக்கிழங்கையும் கீரையும் நல்லா சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் நம்ம செய்யக்கூடிய அளவுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக. இப்போது திடீர்னு எனக்கு வந்து கரண்டி உடஞ்சாச்சு. இப்போ வந்து சேர்ந்துருச்சு. வேறு கரண்டி எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக பாருங்கள், ரெண்டும் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது தேங்காய் பால் விட்டு நல்லா ரெண்டு எல்லாத்தையும் சேர்த்து, ஸ்டவ் இன்னும் ஆன்லேயே தான் இருக்குது. தேங்காய் பால் விட்டு ஒரு கிரேவி மாதிரி கொஞ்சம் சூப்பராக இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு உப்பு போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. பாருங்கள், இது வந்து நம்ம சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாதத்துக்கு பற்றி சாப்பிட்லாம், ஒரு குழம்பு சாதத்துக்கு பொரியலுக்கு பதிலாக வச்சுட்டு சாப்பிட்லாம். எல்லாம் இதில் சேர்த்தாச்சு. ஒரே ஒரு நிமிஷம் வந்து இதை மூடி போட்டு வச்சுட்டு அப்புறம் எடுத்து என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி சமயத்தில் நல்லா எண்ணெய் விட்டு நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம இதில் வந்து என்ன பண்ணலாம், சாதம் போட்டு பிசைஞ்சிடலாம். அதுக்கு கொஞ்சமாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு, அதிகமாக இருக்கா அப்படின்றதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இதில் சாதத்தெல்லாம் போட்டு பிசையலாம். பாருங்கள், ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. பொதுவாக உருளைக்கிழங்குன்றது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இப்போ கூட உப்பு எதனா வேணும்னா பார்த்து செக் பண்ணி கூட உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு பாக்ஸுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு இதை சாப்பாட்டு வெரைட்டி வச்சுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நல்லா போட்டு மேஷ் பண்ணி கூட நல்லா பிசையலாம். ஒன்றும் உதிரு அப்போ கூட வந்து உங்களுக்கு நல்லா ஒன்றுக்கு ஒன்று நல்லா சேர்ந்து கீரையும் உருளைக்கிழங்கும் அந்த டேஸ்ட், வெங்காயம் போட்டிருக்கிறது, சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறது எல்லாம் சூப்பராக சேர்ந்துருக்கு பாருங்கள். சூப்பராக சேர்ந்துருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து இதில் சர்வ் பண்ணலாம். எப்படி இருக்குது பார்க்கலாமா?
நான் பாருங்கள் கொஞ்சமாக தான் சாப்பாடு இப்போ பிசைஞ்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் மீதி இதில் இருக்குது. நம்ம ரைஸ் போட்டு கூட திரும்பவும் போட்டு பிசைஞ்சிக்கலாம் வேணும்னாக்க. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான அருமையான ஒரு கீரையும் உருளைக்கிழங்கும் சேர்ந்த ஒரு சாப்பாடு ரெடி. கொஞ்சம் மெதுவாக உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆறாமற சூப்பராக உட்காந்து சாப்பிட்லாம். எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்களேன் இது. இப்போ கொஞ்சம் நான் டேஸ்ட் பார்க்குறேன். ஏன்னா செய்யும்போது நம்ம பக்கத்துலேயே இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு கம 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 கமன்ற ஒரு வாசனை. இப்போ கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. நிச்சயமாக யாரும் வீட்டில் செஞ்சால் விடவே மாட்டீங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, ரசித்து ரசித்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அரைக்கீரை பொதுவாகவே நல்ல டேஸ்ட். அந்த அரைக்கீரையும் உருளைக்கிழங்கும் சேர்த்து வச்சு பண்ணும்போது பிரமாதமான டேஸ்ட்டுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு. அது எப்படி நான் சொல்லணுன்னாக்கா இவ்வளோ நாள் இந்த மாதிரி டேஸ்ட்டு சாப்பிட்டதே இல்லை. அந்த அளவுக்கு டேஸ்ட், எக்ஸ்ட்ரீம்லி டேஸ்ட். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிறது உண்மையாக சும்மா நான் செஞ்சதுக்காக சொல்கிறேன்னா அப்படின்றது புரியும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் வந்து யாருமே மிஸ் பண்ணவே கூடாது. செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா வீட்டில் எத்தனை அளவு அரிசி போட்டு இதை பிசைஞ்சு வச்சாலும் எல்லாம் காலி பண்ணிவிடுவாங்க. அவ்வளோ அம்மாங்களுக்கு வந்து குழந்தைங்க நிறைய சாப்பிட்டா திருப்தி தானே, ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் இல்லையா? அந்த அளவுக்கு அம்மாங்களோட மனசு குளிர்ந்து போகும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மிஸ் பண்ணாமல் ஆல்ட்ரு ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய இதெல்லாம் வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். யாரும் சரியாக வீடியோவை பார்க்குறதே இல்லைன்னு நினைக்கிறேன். நான் கஷ்டப்பட்டு நிறைய வீடியோக்கள் போடுறேன். ரொம்ப வியூஸ் கம்மி தான் போகுது. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.